அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, எப்பயும் போல் டே ஆஃப்ரா குட்டியோட சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
என்னடா என்ன தக்காளி? காலையிலே தக்காளி மாமாவா? அவர் பேர் மம்மது மாமாடா.
ஏய், தக்காளி மாமா.
அக்கா ஸ்கூல் போல பத்தியா? ஏ என்ன கேளுமால? ஆ அப்புறமா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. சொல்ல மாட்டா, சொல்லி கொடுவீரா?
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு தங்கம்.
சொல்லுங்க அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும், அப்படிதான் சொல்லணும்.
வெக்க.
கால் எங்க வச்சிருக்க?
அப்புறம் இங்க வா, போ கீழே வா.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா அஃப்ரின் குட்டியோட தான் day ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி அஃப்ரின் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தாலும் அஃப்ரா குட்டியோட தான் நம்ம day இன்றைக்கி சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி காலையிலே எழுப்பி விட்டது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் தான். ஏன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா அது எல்லாமே வந்துருந்துச்சு. சர்ஃபு, தேங்காய் எண்ணெய், அப்புறமா கொஞ்சம் ஆஃபரில் திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதெல்லாமே வந்துருச்சு காலையிலேயே. இப்போ இதெல்லாம் எடுத்து வைக்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சிஸ்டர் வந்துட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்க அம்மாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. நான் மறந்தே போயிட்டேன், சாரி சிஸ்டர். அந்த சிஸ்டர் பேர் பார்த்தீங்கன்னா சஹானா பர்வீன். அவங்க அம்மா பேர் வந்துட்டு சமீமாவா. ஹாப்பி பர்த்டே சமீமா அம்மா, பிலேட்டடாக விஷ் பண்ணிட்டேன், சாரிம்மா மறந்து போயிட்டேன், மன்னிச்சிடுங்க. அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேரை மட்டும் நம்ம சலாம் சொல்லிடலாம். சாரா பானு, மர்சுகா ஃபாத்திமா, முன்னி அப்துல், நாஜிரா. எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். மிஸ் ஆன பேரெல்லாம் இன்ஷால்லா நாளைக்கு சொல்கிறேன். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இந்த சர்ஃபு தான் பார்த்தீங்கன்னா நான் வாங்குவேன். ப்ரைஸும் கொஞ்சம் கம்மி தான், 5 கிலோ 220 ரூபா தான் வரும். பரவாயில்ல, ரொம்ப சூப்பரும் சொல்ல முடியாது, ரொம்ப சுமாரும் சொல்ல முடியாது, ஓகே தான். அப்புறமா toilet cleaner, buy one get ஒனில் மஞ்சள் பொடி அதெல்லாமே போட்டிருந்தாங்க, அதெல்லாம் வாங்கியாச்சு. ரொம்ப நாள் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு, அதுவும் இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டேன். எனக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதுதான் வச்சு அஃப்ரீனோட அத்தா கொடுத்து விட போகிறேன். இந்த சைடு டீ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம அஃப்ரா குட்டி எப்பயும் போல் பேம்பர்ஸ் அவுத்துட்டு வாஷ் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கு எப்பயுமே நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தெரியும் நான் சர்ஃப் வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு எப்படி பார்த்துட்ருக்கா பாருங்களேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டிக்கும் வாஷ் பண்ணி விட்டுட்டேன்.
வச்சுக்கோ, கூப்பிடு அத்தா கூப்பிடு. மூஞ்சி மட்டும் தானே எடுத்து தக்காளி மாமா சொல்லுமா. யாசே குடு அப்படின்னு இப்ப குத்துருப்பா மாமா கூப்பிடு.
மாமாக்கு எப்படி சொல்லுவ? ஹாப்பி பர்த்டே டு you சொல்லு. மாமாக்கு பர்த்டேவா இன்னைக்கு? மாமா ஒன்று 3 டேஸ்ல உங்க அத்தாக்கு பர்த்டே வருது. மா எப்படி பேசுற பாரு. விக்கல் வந்துச்சா தங்கம் காலையிலேயே? ஹாப்பி பர்த்டேவா? கிளாப் பண்ணி சொல்லு. ஹாப்பி பர்த்டே டு you. மாஷா அல்லா சொல்லு. அல்லாஜி சொல்லு. அல்லாஜி சொல்ற பாருங்க. அல்லாஜி சொல்லு. அல்லாஜி சொல்லுமா. அப்புறமா கிளம்பிட்டா. வருது நரி வருது நந்தவனத்து கிளி வருது. வா ஃப்ரிட்ஜு இங்கே வாங்க.
பாப்பா கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு சக்கரவள்ளி கிழங்கு தான் அவிக்கிறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆவிலையும் அவிப்பாங்க, நான் குக்கரில் அவிக்கலான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் மண்ணாக இருந்துச்சா, அதனால் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அவிச்சிடலான்னு சொல்லிட்டு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க என்னோடய ஹஸ்பண்ட் நேம் என்னன்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் நேம் பார்த்தீங்கன்னா அப்துல்லா. ஆனால் வந்துட்டு வீட்டில் வீரர்னு கூப்பிடுவாங்க. நானுமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் கூப்பிடுவேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க வியூஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது. அதெல்லாம் எனக்கே தெரியாது சிஸ்டர், உண்மையாக சொல்லப்போனால். நமக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, ரெகுலராக பார்க்குறாங்கல்ல அவங்க தான் நம்ம சேனலை திருப்பி திருப்பி பார்த்துட்ருக்காங்க. இது உங்களை மாதிரியே நான் ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்டேன். அவங்க எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு எது வருமோ அதை நீங்கள் வந்துட்டு ரெகுலராக போடுங்க. உங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும்ல, உங்களுக்கு எது வந்துட்டு கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுவீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் போடுங்க, ரீச் ஆகும்னு சொன்னாங்க. எனக்கு என்ன வரும், வீட்டில் வேலை செய்வோம்ல, அதை தான் நான் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதே பார்த்தீங்கன்னா இப்போ vlog-ஆ எடுத்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நமக்கு எது வருதோ அதை தான் நம்ம ட்ரை பண்ணணும்ல. எனக்கு தெரிஞ்சது இது தானே, அதனால தான் இது இப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது பெட்டராக வருமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அஃபீனாத்தா வந்துட்டு நமாஸ் படிச்சுட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் நான் எடுத்து வச்சுட்டேன். நம்ம அஃப்ரா குட்டி எப்பயும் போல் நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கா. வர்றதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சிடலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க உங்கள் ஹஸ்பண்ட் என்ன இந்த டைமில் நமாஸ் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நான் மெசேஜ் பண்ணிட்டேன். இன்னொரு சிஸ்டரும் கேட்டிருந்தாங்க. அவங்க வந்துட்டு எப்பயுமே கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒன் டைம் நமாஸ் பண்ணிட்டு தான் போவாங்க. 2 ரக்காத் தொழுதுட்டு போவாங்க. அது அவங்களோட ஹேபிட்டு, அதுதான் பண்ணுவாங்க எப்பயுமே. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பாவும் எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு முட்டை தோசை சுட்டு கொடுத்துட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோசை மாவில் தோசை ஊற்றிட்டு, தோசை மாவில் தோசை தான் ஊற்றுவோம்ல, தோசை மாவில் தோசை ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்டா பிடிக்குமா. அஃப்ரீனுக்குமே இந்த தோசை பிடிக்கும். நாட்டு சர்க்கரை தோசைன்னு சொல்லி செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் அதை தான் சுட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பேரையும் வந்துட்டு குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு மண்டே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதா, அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போர்ஷன் எல்லாம் படித்து வச்சுக்கோமான்னு சொன்னேன். பாப்பா உட்காந்து கட்டுரை படிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு அவங்க அக்கா கிட்ட வந்துட்டு அழகாக உட்காந்துட்டு இருந்தாங்க. காலையில் ஊட்டி விடும் போது இட்லியும் சேர்த்து தலையில் ஊட்டி விட்டேன் போல இருக்குது. அது குளிக்க வச்சாலும் போகாமல் இருந்திருக்கேன். ஏன்னா மேலுக்கு தான் குளிக்க வச்சுருந்தேன்னா அதை தொடச்சி விட்டுட்டு பாப்பா தண்ணி கேட்டிருந்தாங்களா, அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னொரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க, நேற்று நான் சொல்லியிருந்தேன்ல பாப்பா இல்லைன்றத விஷயத்தை பற்றி, அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. நம்ம என்னமோ அமைதியாக தான் இருப்போம் சிஸ்டர், நம்ம நல்லா சந்தோஷமாக தான் இருப்போம். ஆனால் இந்த கேட்குறவங்க இருக்காங்க பாருங்கள், எங்கே என்ன கேட்கணுன்னே தெரியாமல் டக்குன்னு கேட்டுடுறாங்களே, அது நமக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுதுல்ல, அதுதான் வந்துட்டு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கேட்குறவங்க வாயை மூடுற அளவுக்கு அல்லாஹ் வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுவான். நீங்கள் நம்பிக்கையாக மட்டும் இருங்க. இது கருத்துலாம் இல்லை, ஆனால் உண்மை தான். நம்ம நம்பணும்னு வைங்களேன், கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுவான். நீங்கள் ஒன்றும் அதை நினச்சி கவலைப்படாதீங்க சிஸ்டர். பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது பேச டாபிக் வேணும்ல, அவங்க வீட்லேயே 1000 ப்ராப்ளம் இருக்கும், அதை பற்றி பேச மாட்டாங்க. மற்றவங்க வீட்டில் என்ன நடக்குது அதை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம போய்க்கிட்டே இருக்கலாம். நீங்கள்லாம் எனக்கு சொன்னது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் வந்துட்டு சேஞ்ச் பண்ணுவான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பெருசாக எதுவுமே சமைக்கலை. புளியானை இருந்துச்சா அதை வச்சுட்டு கத்திரிக்காய் பொரியல் மட்டும் பண்ணியிருந்தேன்.
கோழி எப்படி கத்துது? குக்குருக்கோ எப்படி கத்தும்? காக்கா எப்படி கத்தும்? பப்பான்னு கத்துது, காக்கான்னு கத்தும். எப்படி கத்தும்? ஆ, பௌபோ எப்படி கத்தும்? பௌபோ எப்படி கத்தும்? பௌ எப்படி கத்தும்? பௌ எப்படி கத்துமா? அஃப்ரா எப்படி கத்துவா? அஃப்ரா எப்படி கத்துவா? அஃப்ரா எங்க? அஃப்ரா எங்க? அப்ப அம்மா எப்படி திட்டுவ? அஃப்ராமா, அம்மா எப்படி திட்டுவ? என்ன அப்படி கேட்ப? என்னம்மா கேட்ப? எப்படி கேட்ப? என்ன அப்படி கேட்பல்ல சொல்லு. அம்மா என்ன சொல்லு? என்ன சொல்லு? அச்சோ, எதுக்கு அப்படி ரியாக்ஷனு? அஃப்ரா கிளி, அஃப்ரா கிளி, சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ரியாஸ் சொல்லு. இங்க பாரு, ரியாஸ், ரியாஸ் சொல்லு. சுச்சு, பூனை எப்படிடா கத்துது? எல்லாமே ஊனா கத்துது. மியாவ் எப்படி கத்தும்? காக்கா வந்துட்டு எப்படி கத்தும்? கா கா கத்தும். எப்படி கத்தும்? ஆ, பூனை எப்படி கத்தும்? மியாவ் எப்படி கத்தும்? பிரபா, ஜாரா கூப்பிடு. நீ கூப்பிடு ஜாரா. மாமி லவ் you சொல்லிட்டா ஒரு வழியா. ரியாஸ், பாப்பா இல்ல, அண்ணா ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஹாப்பி கிளாப் பண்ணிரு, பர்த்டே கிளாப் பண்ணிரு. கிளாப் பண்ணிரு. ஏ ரியாஸ் சொல்லு. ரியாஸ் அவள் தான் வருது, அவள் தானே வருது. என்னடா சொல்றாங்க?
அவன் கையை பாரு.
ஆ, நல்லா இருக்கு. சூப்பர். என்னதுமா அது? துப்பாக்கி.
கன்.
அத்தை வாங்கி கொடுத்தாங்களா பத்தியா அப்படின்னு? யாருக்கு வாங்கி கொடுத்தாங்க? அக்காவுக்கு தானே?
எனக்கா?
ரெண்டு பேருக்கும், ரெண்டு பேரும் தான் ஷேர் பண்ணிக்கிறணும். ஏய் குடு, அக்காக்கும் குடு. அக்கா குடு, அக்கா உனக்கு செஞ்சு காமி.
ஏய், இதுல இருந்து லைட் வருதுடா.
ம், சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுங்க.
இதுல இருந்து லைட் வருது, இதுல இருந்து.
அக்கா குடு.
இது எரியாதா?
அது எரியாது. அக்கா குடு செல்லம்.
எனக்கு தர மாட்டேங்கிறான்.
சுச்சோ, குடுமா நம்ம அக்காவுக்கு. நம்ம அக்கா அழுகுறா, குடுமா குடுமா அக்கா குடு. இந்தா சொல்லுமா அக்கா, இந்தா சொல்லுமா. அக்கா ஆன் பண்ணி காட்ட சொல்லு. ம், போ, அக்கா கிச்சன் செட் வாங்கி தருவா அத்தா. போ, உனக்கு கிடையாது கிச்சன் செட். எங்க போற பாவா?
குளிச்சுக்கிட்டு
பாவா பூச்சி பாவா வர, ஓடி வந்துரு.
அஃப்ரீனா தான் வந்துட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டோம். வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த துப்பாக்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அக்காவும் தங்கச்சியும் சண்டையை போட்டு ஒரு வழியாக சமாதானம் ஆகிட்டாங்க. அஃப்ரீன் வந்துட்டு என் மேலே படுத்திருக்கான்னு சொல்லிட்டு அவள் அக்கா மேலே ஏறி உட்காந்துட்டு அவளை போட்டு அடிச்சிட்டு இருந்தா. இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாங்கன்னு வைங்களேன், இவங்க சேட்டையை பார்த்தே நமக்கு பொழுது போயிடும். எப்படி டைம் ஓடுதுன்னே தெரியாது. நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சுருந்தேன்.
அக்கா கூப்பிடு வருவா. ம், வாடி சொல்லக்கூடாது. வா, கூட்டு போவா வா அப்புறமா.
கூட்டே வந்துட்டா.
ரெஸ்ட் ரூம் கூட போடாத அவளை. எங்க போறீங்க அக்கா? நீ எங்க போறீங்க? மாமா வீட்டுக்கு. எங்க மாமா வீட்டுக்கா?
எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் அனுப்பிச்சி வைப்பேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு அவளாவே மாமா வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு சொல்லிட்டு இருந்தாளா, சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் போயிட்டு வாங்க, லீவில் தானே இருக்காளுங்க, அதனால் கொஞ்ச நேரம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அமுச்சு வச்சதுக்கப்புறமா திடீர்னு இப்படி தோணும் ஸ்வீட்டாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் எந்த ஸ்நாக்ஸும் இல்லையா, நான் என்ன பண்ணுவேன்னா ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் இந்த பொரிக்கடலை இருக்குல்ல, அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா ஈவினிங் டைமாக பார்த்தீங்கன்னா கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சா, நான் அஃப்ரா குட்டி அஃப்ரின் பாப்பா 3 பேருமே கிளம்பிட்டோம். பாப்பா கையில் காசு வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. கீழே அம்மா வீட்டில் 2 பேரையும் விட்டுட்டு தான் போவேன். கடைக்கு போகும்போது மோஸ்ட்லி கூட்டிகிட்டு போக மாட்டேன் 2 பேரையுமே. எப்பயுமே புர்கா போட்ட உடனே அஃப்ரா குட்டிக்கு வெளியில் போகணும், அதுக்காக தான் அழுதுட்டு இருந்தா. அப்புறமா ஒரு சிஸ்டர் ஃப்ரிட்ஜு டூர் கேட்டிருந்தீங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் பெருசாக எதுவுமே இருக்காது.
இன்ஷால்லா வந்துட்டு ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டு போடுறேன். இப்போ வந்துட்டு நான் எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு வேணால் போடுறேன். இப்போ நான் காய்கறியெல்லாம் எடுத்து வைப்பேன்ல, அப்போ போடுறேன். அப்படியே காய்கறிக்கு கடைக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஷாப் இருக்கா, இங்கே எல்லா ஐட்டமும் வச்சுருப்பாங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும்ல அந்த மாதிரி இங்கே ஃப்ரோசன் ஐட்டமு, குழந்தைங்க என்ன சொல்கிறது, அந்த சூப்பர் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, அந்த பிக் பஜார்லலாம் இருக்கும்ல நிறையா ஐட்டமு, அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு மயிலாப்பூர் பஜார் ரோடு இருக்குல்ல, அந்த மார்க்கெட்டில் தான் இந்த கடை இருக்குது. வெஜ்ஜுலேயும் வச்சுருக்காங்க, நான்வெஜ்லேயும் வச்சுருக்காங்க. மோமோஸ், சமோசா, அப்புறம் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, ஸ்மைலிலலாம் இருக்கும்ல அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஆலிவ்ஸு, மயோனஸு, அந்த மாதிரி பீஸாக்கு தேவையானது, பேக்கிங் ஐட்டம்க்கு தேவையானது எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்க வந்துட்டு இந்த ஹோல்சேலாக வியாபாரம் பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுப்பாங்க போல இருக்குது. மற்றபடி ஹோல்சேல் ரேட்டில் தான் வச்சுருக்காங்க. ஃப்ரோசன் ஐட்டம் வந்துட்டு எப்பயாவது சாப்பிட்லாம். அப்படி எமர்ஜென்சிக்கு நமக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா வாங்கி பொரிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படின்னு வந்துட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டுகிட்டே இருந்தால அவளுக்காக தான் அந்த கடைக்கு வந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் எடுத்தேன். அவங்களும் எடுத்துக்கோமான்னு சொன்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா பஜார் ரோட் மார்க்கெட் இருக்கும்ல, அங்கே தான் அந்த கடை இருக்குது. நான்வெஜ்லாம் இருக்கும்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்துட்டு இந்த கடை வச்சுருக்காங்க. இப்போ புதுசாக தான் திறந்துருக்காங்க. ஒரு 3 months இருக்கும் ஓப்பன் பண்ணி. நட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. எப்படி சொல்கிறது, குவாலிட்டி வைஸில் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. எல்லா திங்ஸும் வாங்கிட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அத்தம்மா கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அத்தம்மா கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன எதுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, யார் ஃபோன் பண்ணியிருக்கா, காமி காமின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க யார்கிட்ட நான் வீடியோ காலில் காமிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க, காமிக்க சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நல்லா தூங்கிட்டாங்க. சரி நம்ம மேலே போய் எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு இருக்கலாம், அக்காவும் தங்கச்சி கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நான் மேலே வந்துட்டேன். மத்தியானம் வந்துட்டு நேற்று வச்சு குழம்பு வச்சுட்டு சாப்பிட்டுட்டோமா, அதனால் நைட்டு வந்துட்டு அவன் அஃப்ரீனோட அத்தாக்கு வந்துட்டு இந்த மைதா சப்பாத்தி தான் பிடிக்கும், கோதுமை சப்பாத்தி சாப்பிடவே மாட்டாங்க. சரி போனால் போகுது, ஒரு நாளைக்கு சுட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு 1/2 கிலோ மைதா மாவும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பென்சில் பார்த்தீங்கன்னா இந்த மேகி வாங்கினால அதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மளிகை சாமான், தக்காளி, வெங்காயம், 2 காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அந்தந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும் பார்த்தீங்களா, அதுதான் ஜாபு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். நான் வந்துட்டு அந்த கடைக்கு போனேன்ல, அங்கே என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்னா,
நம்ம எடிட் பண்ணும்போது தான் வந்து கதவை தட்டுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, எப்பப்பப்பப்பா நம்மள முன்னேறவே விட மாட்டாங்க போல இருக்குப்பா.
சும்மா ஜஸ்ட் ஃபன்னுக்கு சொன்னேன். பக்கத்து வீட்டில் இருக்காங்களே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களாம் சும்மா கிண்டல் பண்ணுறதுக்காக கதவை தட்டிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. சவுண்ட் கேட்டால் கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க. நான் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிடுறேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பாப்பா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸு, அரை கிலோ வந்துட்டு 90 ருபீஸ் போல் இருக்குது. இதே மாதிரி சிக்கன் நக்கெட்ஸு அது எல்லாமே இருக்குது. சரி வேணாம் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இந்த பிரி பிரி பவுடர் இருக்குல்ல, அது சிக்கனில் போட்டு ரெசிபி பண்ணுறாங்களா, சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்பயும் போல் அந்த 10 ரூபா பூஸ்ட் பாக்கெட்டு, பால் பவுடர் பாக்கெட்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால் அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு ப்ராப்பராக அந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும்ல, அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தேன். தக்காளி, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் ஆஞ்சு அப்படியே எடுத்து வைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வழி ஆயிரும். இதெல்லாம் அம்மா வந்துட்டு எப்பயுமே ப்ராப்பராக எனக்கு ஆஞ்சு கொடுத்துருவாங்க.
இன்றைக்கி பாப்பா தூங்கிட்டு இருந்தனால நான் வந்துட்டேன்னா, இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வைக்கணும்ல, அந்த வேலை தான் நெக்ஸ்ட்டு இருக்குது. அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், உருளைக்கிழங்கு, கோவக்காயெல்லாம் வாங்கியிருந்தேன்னா, வெங்காயத்தை வந்துட்டு நான் எப்பயுமே இந்த ஃப்ரிட்ஜுக்கு கீழே இருக்கும்ல அந்த ட்ரேயில் தான் வச்சுருப்பேன். உருளைக்கிழங்கையும் அங்கேயே வச்சுருவேன். ஏன்னா நம்ம வீட்டில் ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மி இல்லை, அதனால் கொஞ்சம் அப்படியே வச்சுக்கிருவேன். கொஞ்சம் கோவக்காய் மட்டும் இருந்துச்சா அதை அப்படியே கவரில் போட்டு வச்சுருவேன். எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் தனித்தனியாக அந்தந்த கவரில் போட்டு வச்சுருவேன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான். நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் கேட்டிருந்தீங்களே, நம்ம ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பெருசாக டூர் போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் எதுவும் இல்லை. அவ்வளோதான், எல்லாத்தையும் அந்த இடத்துல வச்சாச்சு. சாயங்காலம் டீ போடும்போது பார்த்தீங்கன்னா பால் பொங்கிருச்சா, அப்படியே கையோடு கையாக கழுவிடலான்னு சொல்லிட்டு கம்பினார் இருக்கும்ல அதை போட்டு லைட்டாக ஒரு தேய் தேய்ச்சிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டேன்னா கொஞ்சம் க்ளீன் ஆயிரும். மேலே தான் வச்சு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுருந்தேன்ல, அடுப்பு மேலே தான், அதனால் கொஞ்சம் அழுக்கான மாதிரி இருந்துச்சு. அதையும் ப்ராப்பராக தொடச்சிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும்ல, அதுக்காக மாவெல்லாம் பிசையணும். மேலெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குல்ல, இதை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மாவு பிசையணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மைதா மாவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு comment பண்ணுறீங்க. எப்பயாச்சும் ஒன் டைம் ஆசைப்பட்டால் நாங்கள் சாப்பிடுவோம், சாப்பிட மாட்டோம்லாம் சொல்ல மாட்டேன். கடையில் பரோட்டா வாங்கி சாப்பிட்றதும் இதுவும் ஒன்று தான். அதனால் வந்துட்டு என்னைக்காவது ஆசைப்பட்டால் சாப்பிட்டுக்குருவோம், ரொம்ப சேர்க்க மாட்டோம். அஃப்ரீனோட அத்தாக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மைதா மாவில் சுடுறோம்ல அந்த சப்பாத்தி தான் ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்துட்டு மாவையும் பிசைஞ்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு பெருசாக நைட்டு எதுவும் செய்யலை. அந்தந்த திங்ஸ் எல்லாம் அந்தந்த பாக்ஸில் போட்டுட்டு செட் பண்ணி வச்சுட்டேன், அவ்வளோதான். கரெக்டாக இந்த வேலையெல்லாம் முடிக்கிறேன். நம்ம அஃப்ரா குட்டி எழுந்திரிச்சிட்டான்னு சொல்லிட்டு அம்மா கால் பண்ணாங்க. கீழே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து அஃப்ரீன் பாப்பா கிட்டே போய் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் எப்பயுமே தூக்கிட்டு வந்துடுவாங்க. சரி பாப்பா பாவம்லன்னு சொல்லிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும், நம்ம அஃப்ரா குட்டிக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா சால்னா எதுவுமே இல்லையா, இனிமேல் எங்கிட்டு செய்கிறதுன்னு சொல்லிட்டு 20 ரூபாய்க்கு சால்னா வாங்கிட்டு வர சொன்னேன். நமக்கு தெரிஞ்ச கடை தான். 20 ரூபாய்க்கு வந்துட்டு 3 பாக்கெட் கொடுப்பாங்களா, அவ்வளோதான். இன்றைக்கி டின்னர் பார்த்தீங்கன்னா இதுதான். இது கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான். என்ன நம்ம வந்துட்டு பரோட்டா மட்டும் வீட்டில் சுட்டு சாப்பிட்டுக்கிறோம், அவ்வளோதான். பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடு கொடுக்கணும். இந்த குட்டி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய் சொல்லு.
பாய்.
போக்குத்தர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும். அக்கா வருவா.